Popcorn வாங்க குறிக்கலாம். வழங்குபவர் 85 வயதிலும் இலக்கியம், ஆன்மீகம், சமூக சேவை என சாதனை படைத்து வரும் ஒரு முத்தமிழ் அரசி முனைவர் சரஸ்வதி ராமநாதன் அவர்கள். வணக்கங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
அம்மா, நீங்க சிவாஜியோட நேரடியாக பழகுனவங்க. இப்ப சிவாஜியோட நினைவு நாள் உலகெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தருணத்துல அவருடனான உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆமா,
நீங்க சொன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் வேற.
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல, ரெண்டு சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
அதாவது அவர் கட்சி தொடங்குற புதுசுல தருமபுரியில கட்சி கூட்டத்துக்காக வந்திருந்தார். தம்பி சண்முகம் கூட வந்திருந்தார். அவர் தான் அவருக்கு எல்லாமே. நாங்கள் வெறி பிடித்த ரசிகர்கள் சிவாஜிக்கு. நான், என் கணவர், என் பிள்ளைகள் எல்லாருமே. அடுத்தடுத்த அறையில், அப்போ தருமபுரியில் சின்ன ஹோட்டல் தான், லாட்ஜ். ஒரு அறையில் அவர், அடுத்த அறையில் நாங்கள், அதுக்கு அடுத்த அறையில் மதுரையை சேர்ந்த டாக்டர் அனந்த நாராயணன் இருக்கோம். சண்முகம் அண்ணா வெளியே நின்னவர் என்னைய பார்த்துட்டு வாங்க வாங்க சரஸ்வதி அப்படின்னு கூப்பிட்டுட்டு, அண்ணன் கூட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க பார்க்குறீங்களான்னாரு. கூடயே போயிட்டேன். நானும் கணவரும் போய் வணக்கம் சொல்லி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். இல்லை நான் உங்க நம்பள்னா எனக்கு பைத்தியம், 15 தடவை பார்த்துருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு எல்லாம் இருந்ததுக்கப்புறம் அவர் கேட்டார், அம்மாடி நீ பாரதியாரை பற்றி ரொம்ப நிகழ்ச்சியெல்லாம் குமரி அனந்தனோட பண்ணியிருக்க, எனக்கும் அது மாதிரி என் கட்சிக்கும் பண்ணி தரியாடா அப்படின்னாரு. நான் பண்ணித்தரேன் என்ன ஆனா அப்படின்னு என்னன்னாரு. எங்க அண்ணன் கண்ணதாசன் பண்ணின தப்ப நீங்களும் பண்ணிட்டீங்க அண்ணே. என்னது அப்படின்னாரு. ஆமா அண்ணே, TVK சம்பத்தோட சேர்ந்து அவர் கட்சி தொடங்கினாரு, அது மாதிரி நீங்களும் கட்சியை தொடங்கிட்டீங்க, உங்களுக்கெல்லாம் அரசியல் ஒத்து வராது அண்ணே, உங்களை நாங்க ஒரு இமயமா பார்த்துட்டு இருக்கோம் அண்ணே அப்படின்னு. இல்லை அப்படியா அப்படின்னாரே தவிர கோவப்படலை. இந்த பொம்பளை அறிந்து சின்ன குட்டி எவர் எனக்கு புத்தி சொல்றது அப்படின்லாம் நினைக்கலைங்க. அப்படி ஒரு நடிக்க தெரியாத உண்மையான உத்தமமான ஒரு நேர்மையான ஒரு மனிதனை நான் பார்த்திருக்கேன்னு சொல்றது எனக்கு வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சிங்க. அடுத்தது ஒரு நிகழ்ச்சி அவரை பத்தி மதுரையில பெரிய கூட்டம்.
இன்னொரு சம்பவம் சொல்லுங்க.
அதில் நான் சொன்னேன், கண்ணதாசன் தான் பாட்டு எழுதணும், MS Viswanatha Ramamurthy தான் இசையமைக்கணும், TMS Susheela தான் பாடணும், சிவாஜி கணேசன் பத்மினி தான் நடிக்கணும், அதுதாங்க ஒரு தனி சொர்க்க லோகம் அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் கைதட்டி விசில் வச்சு, ஏன்னா மதுரை TMSோட ஊர் இல்லை, சிவாஜி ரசிகர்கள்லாம் ரொம்ப கைதட்டி ஆரவாரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. முடிச்ச உடனே என்கிட்ட சொல்றாரு, அம்மாடே நான் நடிச்சிருக்கலாம், காதலிச்சிருக்கலாம், தாலியும் கட்டி இருக்கலாம், முதலிரவு கூட பப்பியோ கட்டி பிடிச்சிருக்கலாம். ஆனா என் அன்னை இல்லத்துல ஒரே ராணி கமலா தான், வேற யாருக்கும் இடம் இல்லை. நிறைய பார்க்கலாம். ஆஹா, இவரல்லவா ராமன், எத்தனை ராமனடி அப்படின்னு நினைச்சு, அண்ணே இதுக்கே உங்களுக்கு ஒரு வணக்கம் போடணும் அண்ணேன்னு கால் போட்டு கும்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு உத்தமர். அவர் கேமரா முன்னாடி நடிப்பாரே தவிர வாழ்க்கையில நடிக்க தெரியாதவர், அள்ளி கொடுத்த வள்ளல். அவர் வீட்டுக்கு போய் யாரும் பசியோட திரும்பினதில்லை, அவரை எடுத்து கும்பிட்டு வெறுங்கையோட வந்ததில்லை. அவர் நடிக்கிற படத்துக்கு போயிட்டு அவர் நடிப்பு சோட போச்சுன்னு சொன்னோம் எவனும் இல்லை. படமே ஓடாட்டாலும் சிவாஜி நடிப்புக்காக நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அப்பேற்பட்டவர். நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். அமெரிக்காவில் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன போது ஹார்ட்டு ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு அவருக்கு டெஸ்ட் எல்லாம் பண்ணணும்னு உள்ள கூப்பிட்டு போறாங்க. அப்ப ஒரே வார்த்தை, நம்ம குமுதம் ஏசிபி அண்ணாமலையுடைய மகனார் ஜவஹர் பழனியப்பன்கிற பெரிய டாக்டர், அவரோட அதான் தங்கியிருந்தாரு. அவர் வந்து அவரை பார்த்து சொன்னாராம், யார் வேணாலும் டெஸ்ட் எடுக்கட்டும், ஆனா எனக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும் ஒரு தமிழன் டாக்டர் தான் கொடுக்கணும்ப்பா. உடனே அவர் கேட்டாராம், ஏன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு சொன்னாராம், அமெரிக்கால இருக்கிற டாக்டருக்கு யாரோ தான் இந்தியால இருந்து வந்திருக்கிற பேஷண்ட்டுன்னா, இந்த ஆஸ்பத்திரி நிர்வாகத்துக்கு நான் பணத்தை கட்டி கொண்டு வந்திருக்கிற ஒரு பணக்கார வியாதியஸ்தன், ஆனா என்னோட மதிப்பு தமிழனுக்கு தாண்டா தெரியும், அதனால தமிழன் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ள டெஸ்ட் கழிச்சு போறாங்களாம். கமலாம்மா பின்னாடியே கண் கலங்கி ஓடினாங்களாம். அந்த டாக்டர் கையை காட்டி நிறுத்தி, stop stop, you should not enter அப்படின்னாராம். அந்த அம்மாக்கு ஹபின்னு சொல்ல தெரியல, அங்க வந்து ஹஸ்பண்டுங்கிறது மை ஹபி அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு புரியல. இவங்க என்ன பண்ணிட்டாங்களே, my baby my baby அப்படின்னு அழுதாங்களாம். Your baby அப்படின்னு டாக்டர் சிரிச்சாராம். அப்பதான் ஜவஹர் பழனியப்பனுக்கு புரிஞ்சுதான். அப்போ சிவாஜி அந்த அம்மாவை பார்த்து அந்த கண்ணுல துணிச்ச பாசமும் பரிவும், அந்த வியட்நாம் வீட்டுல உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்னு அந்த காட்சி அப்படியே அவர் கண்ணுல தெரிந்தது என்று ஜவஹர் பழனியப்பன் சொல்றார். ஆக ஒரு நல்ல கணவன், நல்ல தந்தை, ஒரு நடிப்பு பல்கலைக்கழகம், ஒரு நல்ல மனிதர் சிவாஜி. அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா. சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி அருமையா நினைவு கூர்ந்தீங்க. நன்றிங்கம்மா.